நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க பிள்ளையார் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி உயரமுள்ள பிள்ளையாருங்க. ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. இவருடைய பெயர் கடலைக்காலு விநாயகர், அதாவது கொண்டைக்கடலை அப்படின்னு அர்த்தங்க. ஏன் இந்த பெயர் வந்ததுன்னா அவருடைய வயிறு வந்து கொண்டைக்கடலை மாதிரி இருக்கிறதுனால இந்த பெயர் வச்சாங்களாம். சரி, இவ்வளோ பெரிய பிள்ளையார் எப்படி உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறோம். முதல்ல விநாயகர் சிலை வடிவமைச்ச பிறகு இந்த மண்டபத்தை கட்டினாங்களாம். இதன் பிறகு நாம் இன்னொரு பிள்ளையார் பார்க்க போகிறோங்க. அந்த பிள்ளையார் இவரில் பாதி, அதாவது ஒன்பது அடி இருக்கிறாருங்க. அது ஏன் ஒரே இடத்துல ரெண்டு பிள்ளையார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணதேவராயருக்கு முன்னாடி இருந்த அரசர் இந்த பெரிய பிள்ளையாரை அரச குடும்பத்தினர் மட்டும் வணங்கணும் அப்படின்னு கட்டினாராம். சின்ன பிள்ளையாரை அரச குடும்பத்தினர் அல்லாத மற்ற மக்கள்லாம் சுவாமி கும்பிட அப்படின்னு தனித்தனியாக வச்சுருந்தாராம். என்ன ஒரு எண்ணம் பாருங்களேன். அப்போ பிரம்மாண்ட பூஜைகள்லாம் நடந்ததாங்க. இதையும் விட்டு வைக்கல சுல்தான், கொஞ்சம் இடிச்சிட்டாங்க. அதனால இப்போ பூஜைகள் செய்யறது இல்லையா.
கிருஷ்ணதேவராயருக்கு முன்னாடி இருந்த அரசர் தான் இப்படி பாகுபடுத்தி ரெண்டு பிள்ளையார் வச்சிருக்காருங்க. ஆனால் கிருஷ்ணதேவராயரை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம் ஹிஸ்ட்ரியிலலாம். அவர் வந்து அந்த மாதிரி பாகுபடுத்தக்கூடாதுன்ட்டு அவர் முதல்ல வந்து இந்த பிள்ளையாரை வணங்கிட்டு தான் போய் அந்த பிள்ளையாரை வணங்குவாராம். நல்ல அரசர் இல்லைங்க. வாங்க இப்போ நரசிம்மரை போய் பார்க்கலாம்.